சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கம் சிறப்பாக நடத்திய கவிதை போட்டி மற்றும் பாட்டுப் போட்டி, திருக்குறள் ஒப்புவிப்பு போட்டி பரிசளிப்பு விழா இனிதாக நடைபெற்றது. குறிப்பாக திருக்குறள் ஒப்புவிப்பு போட்டியில் சிறப்பான முறையில் பங்கேற்று எங்களுடைய துறையில் பணியாற்றும் திருமதி கலைச்செல்வி அவர்கள் மற்றும் திருமதி மோகனா அவர்கள் மிக சிறப்பான முறையில் திருக்குறள் ஒப்புவிப்பு போட்டியில் பங்கேற்றார்கள். இதில் குறிப்பாக நான் கண்டு வியந்தது திருமதி கலைச்செல்வி அவர்கள் பொதுவாக மிக அமைதியாக இருக்கக்கூடியவர். அவர் மிகவும் அழகான முறையில் திருக்குறளை ஒப்புவித்த பிறகு என் மனதில் தோன்றியது, அவர் இன்று முதல் திருக்குறள் செல்வி என்று அழைக்கப்படுவார் என்று என் மனதில் தோன்றியது. அவரிடமும் என்னுடைய அந்த இனிமையான எண்ணத்தை பகிர்ந்து கொண்டேன். வெட்கத்தால் நாணி சிரித்தார். மிக இனிமையான அனுபவமாக இருந்தது. அதே போல சென்னை துறைமுக மருத்துவமனையின் தலைமை பொறுப்பு அதிகாரி அவர்கள் மிக சிறப்பான முறையில் தன்னுடைய பேச்சினை நம் அனைவருக்கும் அளித்தார். குறிப்பாக இன்றைய மகளிர் சமுதாய பொறுப்போடு எப்படி இருக்க வேண்டும், மகளிரான அவர்கள் தம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக பொருளாதார ரீதியான பாதுகாப்பை எப்படி கையாள வேண்டும், குடும்பத்தை எப்படி கையாள வேண்டும், மிக சிறப்பான அறிவுரைகளை வழங்கி மிக தெளிவான உரையை ஆற்றி சிறப்பான முறையில் இன்றைய தினம் அமைந்தது. மீண்டும் மீண்டும் சொல்வது போல சென்னை துறைமுக சங்கம், தமிழ்ச்சங்கம் புதுமைகளை நோக்கி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வெற்றி நடையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்த, பாடுபட்ட, எண்ணங்களை தூண்டி செவ்வனே செயலாற்றிய அனைவருக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.